ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்குற வீடியோ என்ன அப்படின்னா, பேசாம மட்டம் தட்டி வைச்ச திமிர் பிடிச்சவங்களுடைய திமிரை அடக்க ஒரு நொடி செயல் மட்டும் போதுங்க. ஆமாங்க, இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நிறைய பேர் என்னன்னா, சில இடங்கள்ல வச்சு மட்டம் தட்டி பேசுவாங்க. இப்படி மட்டம் தட்டி பேசும்போது என்னமோ நம்ம மனசு ரொம்ப காயப்படும், ரொம்ப வலிக்கும். இவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்லி வர ஆசைப்படுவோம். அவங்க செய்த தவற புரிய வைக்கணும், ஏதாவது பழிக்கு பழி வாங்கணும் அப்படின்லாம் கோபம் கூட வரும். இப்படி மட்டம் தட்டி பேசுகிற திமிர் பிடிச்சவங்களுடைய திமிரை அடக்க ஒரு நொடியில இந்த சின்ன செயல் செய்தாலே போதுங்க, கண்டிப்பா அவங்க உணர்வடைஞ்சி பழையபடி உங்களை மட்டம் தட்ட மாட்டாங்க. இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அது கல்யாண வீடா இருக்கலாம், ஆபீஸா இருக்கலாம், இல்லைன்னா நல்ல ஃபேமஸான ஒரு ஷாப்பா இருக்கலாம். அந்த இடத்துக்கு நீங்க போய் நிறைய பேர் கூட இருக்கிறீங்கன்னு நினைக்கலாம். அப்போ ஒரு நபர், அதுவும் உங்ககிட்ட ரொம்ப பேசி பழகுன நபர், திடீர்னு உங்களை எப்படியாவது காயப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக உங்களை மட்டம் தட்டுவாங்க எல்லாருக்கும் முன்னாடியும் வச்சும். உனக்கெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படிம்பாங்க. அப்படி சொன்ன அடுத்த செகண்டே ஆட்டோமேட்டிக்காவே நம்மளுக்கு அவங்க மேல ஒரு கோபம் வரும். இவங்களை ஏதாவது பண்ணணும், பழி வாங்கணும் அப்படின்லாம் சொல்லி யோசிப்போம். இப்படியெல்லாம் பண்ணுனா யார் ஜெயிச்சா தெரியுமா? அவங்க தான் ஜெயிச்சாங்க. நீங்க இப்பெல்லாம் பண்ணாதீங்க. இப்படி ஒருத்தங்க மட்டம் தட்டுனா நீங்க எல்லாத்தையும் அடக்கி வச்சுட்டு ராத்திரி வந்து என்ன அதே செயல்களை யோசித்து பார்ப்பாங்க நிறைய பேர். இவ்வளவு கேவலமா பேசிட்டாங்களே, எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு இப்படி நம்மள மோசமா மட்டம் தட்டிட்டாங்களே, நம்ம அதுக்கு இப்படி பேசியிருக்கலாமோ, இப்படி பேசியிருக்கலாமோ அப்படின்னா குழம்புவோம், தூங்க மாட்டோம். அது வந்து அவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டிருப்போம். முதல்ல இப்படி ஒருத்தங்க மட்டம் தட்டுனாங்கன்னா அவங்க கிட்ட நம்ம எப்படி நடக்கணும்னு செய்ய கத்துக்கணும். அந்த வித்தை நமக்கு தெரியணும். அப்பந்தான் அவங்க அடுத்த டைம் வந்து நம்ம கிட்ட மட்டம் தட்டி பேச மாட்டாங்க. நீங்க ஒரு மலைக்கு மேல ஒரு கல்லை தூக்கி எறிஞ்சா அதே கல்லு பழையபடி அவங்க மேலதான் போகணும், உங்க மேல வரக்கூடாது. அப்போ உங்களை யாராவது ஒருத்தங்க மட்டம் தட்டி பேசுறாங்கன்னா அந்த வார்த்தையை கேட்டு நீங்க கோபப்படக்கூடாது.
எதுவுமே நடக்காதது மாதிரி மௌனமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? அப்படியே இருக்கக்கூடாது. நீங்க மலை அந்த கல் எறிஞ்சது அதே கல்லால அவங்கள அடிக்கணும். அப்படிங்கும்போது அவங்க உங்களை மட்டம் தட்டி பேசும்போது நீங்க கோபப்பட்டுட்டீங்க அப்படின்னா உங்க கண்ட்ரோல அவங்க கையில ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னு அர்த்தம். பாரு, நான் எவ்வளவு பெரிய ஆளு, அவனை கோபப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு பெருமிதம் வந்துடும். அப்போ நீங்க கோபப்படுறதுனால அழுறதுனால உங்க கண்ட்ரோல் அவங்க கைக்கு போயிடுச்சு. நீங்க கோபப்படக்கூடாது. நீங்க அதே போல அவங்கள எதிர்த்து நின்று திட்டவும் கூடாது. சைலண்டா சில விஷயங்களை நீங்க செய்தாலே போதுங்க, அவங்களுக்கு அந்த உணர்வுகள் அவங்கள தாக்கும். அவங்க டார்கெட் வச்சு அடிப்பவங்க கிட்ட கோபப்படாம அமைதியா இந்த ஒண்ண செய்யணும். என்ன அப்படின்னா, உங்க சிரிப்பு வந்து நல்ல கம்பீரமானதா இருக்கணும். அதாவது மர்ம சிரிப்பா இருக்கணும். புரியலல்ல? ஒருத்தங்க உங்களை மட்டம் தட்டுறாங்க அப்படின்னா அவங்கள பார்த்து சிரிக்கணும்னு சொல்றேன். அந்த சிரிப்பு பல் தெரியறது மாதிரி சிரிக்க கூடாது. உதட்டோரத்துல லைட்டா ஒரு சின்ன சிரிப்பு, அவங்கள கண்ணுக்கு நேரா பார்த்து சிரிக்கணும். இந்த சிரிப்புக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, நீ எல்லாம் என்னை மட்டம் தட்ட முடியுமா? நீ மட்டம் தட்டுறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணுமா அப்படிங்கிறது மாதிரி இருக்கணும். அப்படி எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஒரு கையில காசே இல்லாம 8 கோடிக்கு நான் பிசினஸ் தொடங்க போறேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க உங்ககிட்ட வந்து சொன்னாங்கன்னா, நீங்க அவங்கள பார்த்து ஒரு சிரிப்பு சிரிப்பீங்க பாருங்க, அதே மாதிரிதான் அந்த சிரிப்பு இருக்கணும். நம்ம ஒரு குழந்தை அழகா ஒரு படத்தை வரைஞ்சிட்டு அந்த படம் வரைஞ்சிருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மள அறியாமையே பல் தெரியாம லைட்டா ஒரு சின்ன சிரிப்பு சிரிப்பாங்கல்ல, அப்படி இருக்கணும். அந்த சிரிப்பு அவங்க மனச குத்தணும். அதாவது நீ எல்லாம் என்னை மட்டம் தட்டதுக்கு ஆளே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த சிரிப்பு அவங்களுக்கு உணர்த்தணும். அதே போல சிலவங்க மட்டம் தட்டும் போது செய்யற வேலை என்ன அப்படின்னா, அவங்கள்ட்ட போய் விளக்கி கூறுவோம். சரி, நீங்க அப்படிலாம் மட்டம் தட்டாதீங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி காரணம் ஏதாவது கூறுவோம். அப்படி காரணமும் சொல்லக்கூடாது. தப்பு பண்ணுனவன் தான் காரணம் சொல்லுவான், எதனால அப்படின்னு சொல்லி. நீங்க தான் எந்த ஒரு தப்பும் பண்ணலல்ல. ஒரு ராஜா யார்கிட்டயாவது போய் ஏதாவது காரணம் சொல்லுவாரா?
இல்ல இல்ல. அப்ப நீங்க ராஜா அப்படிங்கும் போது நீங்க என்னத்துக்கு மட்டம் தட்டுறதுக்கு நீங்க தகுதியே கிடையாத ஒரு ஆள். நீங்க ரொம்ப நல்லவங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்ட போய் எதுக்கு நம்ம காரணம் சொல்லணும்? அப்படி காரணம் கூறும்போது நீங்க அதுக்கு உள்ள ஆள், ஒண்ணுக்குமே கழியாத ஆள் அப்படின்னு ஆயிரும். அதே போல சிலவங்க பாருங்க, அசட்டு சிரிப்பு சிரிப்பாங்க. இது எதனால அப்படின்னா, மட்டம் தட்டுறவங்க கூட சேர்ந்து சிரிப்பாங்க, சண்டை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க சிரிச்சிருப்பீங்க. ஆனா அத அவங்க தவறா புரிஞ்சுக்குவாங்க. எப்படின்னா, நீ என்ன எவ்வளவு நாளும் பேசிக்கோ, எனக்கு கோபமும் வராது, நான் பதிலுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது மாதிரி அமைஞ்சிரும். அப்படிங்கும்போது அந்த அசட்டு சிரிப்பு சிரிக்காதீங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நீங்க ஒரு ஏளன பொருளா தான் தெரிவிங்க. எப்ப பார்த்தாலும் மட்டம் தட்டி தட்டி உங்களை கீழே மாதிரி தான் வைப்பாங்க. அதுக்கு பதிலா உங்களை ஒருத்தங்க மட்டம் தட்டுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்துன்னா நீங்க செய்யற வேலை அந்த இடத்துல இருந்து மௌனமா விலகி போறது. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு செயலை செய்யணும். உங்களை நேசிச்ச நபரா இருக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்களா இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்துல தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவங்க உங்களை மட்டம் தட்டுனாங்க அப்படின்னா அந்த கூட்டத்துல வச்சு எதுவுமே சொல்லாம அமைதியா இருந்துட்டு அவங்கள தனியா போய் நின்று, நீங்க என்னைய இப்படி பேசுனது எனக்கு பிடிக்கல, இனி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். இப்படி சொல்லும் போது நல்லவங்க ஏதாவது ஒருத்தங்க தெரியாம பேசியிருப்பாங்கன்னா உங்ககிட்ட சரி சாரி தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா முறுமுறுப்பாங்க, ஏதாவது புலம்புவாங்க. ஆனா பழையபடியும் உங்ககிட்ட வந்து இதே மாதிரியான வார்த்தைகளை சொல்லி உங்களை மட்டம் தட்ட மாட்டாங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும். அதுல என்ன, இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. நீங்க உங்க தன்மானத்தோட இருக்க போராடுறீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். தன்மானம் முக்கியம். அதனால நீங்க இதே மாதிரி அவங்ககிட்ட போய் சொல்லும் போது மட்டம் தட்டுறவங்க கிட்ட பழையபடியும் அவங்க மட்டம் தட்டி பேசுறத நிறுத்துவாங்க. அவங்க கிட்ட கோபப்படுறதுனாலயோ அவங்கள போய் அடிக்கணும் அப்படிங்கிறதுனாலயோ அப்படியெல்லாம் நீங்க ட்ரை பண்ணா கண்டிப்பா அது வந்து அவங்களுக்கு நீங்களே உங்க கண்ட்ரோல்ல கொடுக்கற மாதிரி அர்த்தம். அதுக்கு இல்லாம கோபப்படாம மர்மமான பார்வை மூலமா பார்த்து அவங்ககிட்ட இருந்து விலகி வந்து எனக்கு இது பிடிக்கல அப்படின்னு சொல்லி நம்ம உணர்த்தணும். விலகி வரும்போது அது 1000 பதில்களை சொல்லுங்க. மௌனம். நான்லாம் உனக்கிட்ட பேசுறதுக்கு நீ தகுதியே இல்லாத ஆளு. வரும்போது விலகி வரும்போது என்ன சொல்லணும் தெரியுமா? எனக்கு இன்னொரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வரணும் விலகி. அப்படிங்கும்போது உங்ககிட்ட எல்லாம் பேசி என் டைமை நான் வேஸ்ட் பண்ண விரும்பல, அதை விட எனக்கு முக்கியமான வேலை இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதனாலதான் மௌனமா விலகி அவங்க கிட்ட இருந்து வெளியே வரணும். அப்பமே அவங்க வந்து தன்னைத்தானே என்ன செய்திருவாங்க, ஐயையோ இவங்கள போய் மட்டம் தட்டுனமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவாங்க. இன்னொன்னு, மட்டம் தட்டி பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காது கொடுத்து கேட்காம, ஒருத்தவங்க உங்களை மட்டம் தட்டி பேசுறாங்கன்னா அதுக்கு பதிலா உங்க பக்கத்துல உங்க ஃப்ரெண்ட் இருந்தா, சரிடா உங்களுக்கு வேலை எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பேச தொடங்குங்க. இவங்க பேசுனவங்க, மட்டம் தட்டி பேசுனவங்க உங்க கோபத்தை சீண்டணும், உங்களை அழப்படுத்தணும், உங்க காயப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த இது முறியடிச்சு அவங்கள ஒரு மனுஷனாகவே, நீ எல்லாம் பேசுனது ஒரு குப்பை, என் காதுக்கு அதெல்லாம் எட்டாது, நான் அதெல்லாம் கேர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்க கவனத்தை இன்னொரு நபர்கிட்ட செலுத்தி இன்னொரு பேசிய நம்ம பேசும்போது அவங்களுக்கு நோஸ் கட் பண்ண மாதிரி ஆயிடும். இப்படி உங்களை மட்டம் தட்டினவங்கள ஒரு பொருட்டாவே எடுக்காம உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தி நீங்க அவங்க முன்ன வாழும்போது மட்டம் தட்டினவங்க, உங்களை ஏளனமா பார்த்தவங்க எல்லாருடைய திமிரும் அடங்கி போகும். வாழ்க்கையில உயரும் போது நம்மள ஒண்ணுக்குமே ஆகாதவன், ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி மட்டம் தட்டினவங்களே அவங்க திமிர் அடங்கி போய் அமைதியா மாறுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.